<laughs> நான் பயங்கரமான சக்தியோட வந்திருக்கேன். இப்ப யாரா இருந்தாலும் நான் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவேன். எங்க அந்த பொடி பசங்களை காணோம். இப்ப நான் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கேன். எப்படியாவது இந்த இடத்த நான் அபகரிச்சு என் புது வீட்டை கட்டணும். என்னோட அடிமை பூச்சிகளா இங்க வாங்க. <laughs> அப்படிதான் வாங்க, உங்களுக்கு நான் சக்தியெல்லாம் கொடுத்துருக்கேன். எல்லாரும் வாங்க. வாங்க பூச்சிகளா வாங்க. இந்த இடத்த நம்ம அபகரிக்கணும். இங்க இருக்கிற பசங்களை நீங்க ஓட ஓட விரட்டணும். விரட்டினதுக்கு அப்புறம் அந்த வீட்டை நான் ஆட்சி செய்யணும். அதனால நீங்க அந்த பசங்களை சும்மாவே விடக்கூடாது. கடிச்சு கடிச்சு வச்சிடணும். புரியுதா அவங்க எல்லாருக்கும்? கழுகு வந்துருச்சு.
ஐயோ, இங்க ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு. எனக்கு நல்லா தெரியுது. நம்ம இந்த இடத்தை விட்டு போக கூடாது. எங்க அந்த பசங்களை காணோம்? எங்க போனாங்கன்னு தெரியலையே. நம்ம அந்த பசங்க வர வரைக்கும் நம்ம சொல்லணும். சொல்லிட்டு தான் இங்க இருந்து போகணுமே. அதுக்கு நம்ம இங்க போகவே கூடாது. இந்த இடத்துல இந்த சூனியக்காரி ஏதோ பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கா. இந்த நம்ம பசங்கிட்ட சொல்லி ஆகணும். ஏய் ஓவியா, அங்க பாத்தியா? ஏஞ்சல் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் ஆகுதுல பாத்து.
ஏ ஆமா, அங்க பாரு, ஏஞ்சல் அக்கா வந்துக்கிறாங்க. என்ன விஷயம் தெரியலையே.
பசங்களா, நான் இன்னைக்கு உங்களை சும்மா பார்க்க தான் வந்தேன். ஆனா அந்த சூனியக்காரி வந்து ஏதோ சதி பண்றதுக்காக நிறைய பூச்சியெல்லாம் வர வச்சிருக்கா. பெரிய கழுதையும் வர வச்சிருக்கா. அதனால தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களை ஏதோ பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கா. ஆனா அவ பிளான நம்ம உடைக்கணும்.
இந்த சோனியாக்காரி கிழவிக்கு வேற வேலையே இல்லை. எப்படியாவது நம்ம வீட்டை அபகரிச்சு அவங்க பேய் வீடு கட்டிடலான்னு பாக்குறாங்க. நம்ம அதுக்கு விட்டுறவே கூடாது.
ஏய் குட்டி சாத்தானுங்களா, வந்துட்டீங்களா? ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் அவ்வளவுதான். நான் ரொம்ப சக்தி வாய்ந்திருக்கேன். ஏய் ஏஞ்சல், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உன் உடம்புல பூந்து இந்த உலகத்தையே நான் சுத்தி வருவேன். சீக்கிரம் இங்கிருந்து போயிடுங்க. இல்லைன்னா உங்க எல்லாரையும் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் ரொம்ப அதிகமா சக்தி வாய்ந்திருக்கேன். ஏய் சூனியக்காரி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டாண்டே வந்து எங்க பசங்களே மிரண்டுவியா? நான் பார்க்க தான் சின்ன பொண்ணு, எனக்கும் நிறைய சக்திலாம் இருக்கு. என்கிட்ட முதல சக்தி இருக்கு. நீ பூச்சில விட்டு அனுப்புனா நான் வந்துட்டு முதல விட்டு அனுப்புவேன். என்கிட்ட ரெண்டு முதல இருக்கு. அந்த ரெண்டு முதலையும் உன் பூச்சியெல்லாம் கடிச்சு போட்டுரும். ஒழுங்கா தெரிச்சு ஓடிடு. பசங்களா, ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நம்ம கிட்ட முதல சக்தி இருக்கு. ஏய் பூச்சிகளா, போய் அவங்கள அட்டாக் பண்ணுங்க, போங்க.
அச்சச்சோ, அம்மே, ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பூச்சி பூச்சி, ஐயோ பூச்சி கடிக்குது, பூச்சி கடிக்குது. ஏஞ்சல் அங்கிள் எதனா பண்ணுங்க ஏஞ்சல் ஆண்டி.
பசங்களா, ஒண்ணும் பயப்படாதீங்க. என்ன அந்த பூச்சி ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த எல்லா பூச்சியும் சாப்பிடுறதுக்கு என்கிட்ட பெரிய முதலை இருக்கு. அது வந்துரும் இப்ப பாருங்க, வந்துருச்சு. அந்த பூச்சி சும்மா விடாதீங்க.
அப்படிதான் விடாதீங்க விடாதீங்க, எல்லா பூச்சியும் கடிச்சிருங்க,
அந்த பூச்சி எல்லாத்தையும் மென்னு தின்னுடுங்க. ரொம்ப நாளா பசியோட இருக்கீங்களா? எல்லாத்தையும் சாப்பிடுங்க. உங்களுக்கு இன்னைக்கு
எல்லா பூச்சியும் கடிங்க, எல்லா பூச்சியும் கடிங்க, விடவே விடாதீங்க. அப்படிதான் நல்லா கடிக்குது.
எல்லாத்தையும் கடிச்சு மென்னு தின்னுங்க.
அங்க பாத்தியா ஓவியா ரோஸ், அங்க பாரு, முழுசா முழுங்குது. ஐயோ முழுங்கவே முடியல முதலையாலேயே. ஒவ்வொரு பூச்சி பெருசு பெருசா இருக்குது, அதனால முழுங்க முடியல. அங்க பாரு பயந்து ஓடுது, பயந்து ஓடுது. அங்க பாரு,
ஏய் சூரியகாரி, அங்க பாரு, உன் பூச்சிலாம் பயந்து ஓடிட்டு இருக்கு. எங்க முதல்ல பாரு எல்லாத்தையும் தின்னுட்டு இருக்கு.
ஏய் அங்க பாரு ஓவியா, எல்லா வண்டுமே பயந்து போய் ஓடுது. எங்க முதலுக்கு முன்னாடி உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. பாத்தீங்களா இல்லையா, எல்லா பூச்சியும் தெரிச்சு பயந்து ஓடுது. இந்த ரெண்டு பூச்சியா நம்ம முதல்ல சாப்பிட்டுமா சாப்பிடாதா?
நம்ம முதலைக்கு முன்னாடி எந்த பூச்சியும் தப்பிக்க முடியாது. அவங்க பூச்சியை ஏவி விட்டாங்கன்னா நம்ம முதலையை ஏவி விடுவோம்.
அங்க பாத்தியா இல்லையா, பயந்து போய் ஓடுது. ஐயோ முதல்ல வாய்க்குள்ளே போக முடியல அந்த பூச்சிக்கு. ஆனா தப்பிச்சு ஓடுறத பாத்தியா, தெரிச்சு போய் ஓடுறாங்க. இனி என்ன பண்ண முடியும்?
இங்க பாத்தியா, உன் பூச்சிலாம் தெரிச்சு ஓடுற மாதிரி நீயும் தெரிச்சு ஓடிடு. எங்க இடத்தை அபகரிக்கணும்னு நினைக்காத. அப்படி நினைச்சேன்னா இத மாதிரி என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நான் ஏவி ஏவி விடுவேன். நீ எவ்வளவு சக்தி வாய்ந்தா உன்னை விட சக்தி வாய்ந்த முதல்ல பாம்பு பல்லி எல்லாத்தையும் நான் அனுப்பி விடுவேன். ஏய் சக்தி வாய்ந்த கழுகே, போய் அவங்கள அட்டாக் பண்ணு, போ, சீக்கிரமா போ.
அச்சோ கழுகு வருது, கழுகு வருது. ஐயோ எங்க ஏஞ்சல் ஆண்டி, ஐயோ அம்மே, ஐயோ அம்மே, ஐயோ இந்த கழுகு, இந்த கழுகு, இந்த கழுகு தானே நம்ம எப்படியாவது காப்பாற்றணும். ஐயோ முதல்ல எல்லாம் கடிக்குது, முதல்ல கடிக்குது. முதல்ல விடாத, முதல்ல விடாத, முதல்ல விடாத.
நிறைய சக்தி கொடுங்க.
அப்படித்தான் அப்படித்தான், கடிங்க கடிங்க, விடாதீங்க.
சூப்பர், இன்னும் நல்லா கடி
ஏ அங்க பாரு, நல்லா ரெக்கைய கடிச்சிருச்சு.
தின்னு. அப்பதான் பறக்கவே முடியாது. சீக்கிரம் நல்லா கடிச்சு தின்னு.
வாவ்,
ஏங்க பாத்தீங்களா, ரெண்டு பக்கமும் ரெண்டு முதலை எப்படி கடிச்சிட்டு இருக்குன்னு. அப்படியே கடிச்சு கடிச்சு பறக்க விடாம பண்ணுங்கக்கா.
இனிமே தப்பிக்கவே முடியாது.
சீக்கிரம் நல்லா கடிக்க சொல்லுங்க ஏஞ்சல். அப்படிதான் முதலைங்களா நல்லா கடிங்க. அந்த கழுகு இதுக்கப்புறம் இந்த பக்கமே வரக்கூடாது. அந்த ரெக்கையெல்லாம் கடிச்சு தின்னுடுங்க. நீங்க வேற ரொம்ப பசியா இருக்கீங்க. கடிங்க, அப்படிதான் கடிக்கணும். அது பறக்கவே கூடாது, அது இங்க வரவே கூடாது.
ஏஞ்சலக்கா.
சூனியக்காரிக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டணும்.
சோச்சோ, ஐயோ சூனியக்காரி வந்துட்டா, சூனியக்காரி வந்துட்டா. ஐயோ ஐயோ, நம்ம எப்படி தப்பிக்கிறது?
என் உயிருக்கு உயிரான என் கழுகியே நீங்க சாகடிச்சிட்டீங்களா? உங்களை நான் சும்மா விட மாட்டேன். ஏ ஏஞ்சல், என்னுடைய கழுகு பூச்சி எல்லாத்தையும் நீ வந்து துவம்சம் பண்ணிட்ட போன என்ன பண்ற பாரு, இந்தா வாங்கிக்கோ. உன்ன மாதிரி சக்தி வாய்ந்து நான் வந்து ஆயிரக்கணக்கான பூச்சி கழுகெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்களை எல்லாம் பழி வாங்கியா தீருவேன். போயிட்டு வரேன். பசங்களா, அவ சொல்றதெல்லாம் நீங்க காதுலயே வாங்காதீங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. என்கிட்ட அவளை விட அதிகமான சக்தி.